அதே போல நம்ம பஞ்சபூதம் இருக்குல்ல, பஞ்சபூதத்தை நம்ம உடம்புல மொத்தம் எத்தனை சக்கரம் இருக்கு? 7 சக்கரம் இருக்கு. 9 சக்கரம் நவ துவாரங்கள் தாமா. சக்கரங்கிறது 7 சக்கரம் தான் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசரம் அப்படின்னு 7 சக்கரம் இருக்கு. இந்த 7 சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றது என்னது? பஞ்சபூதம். பஞ்சபூதங்கிறது நம்ம விரல்ல எங்க இருக்கு? நம்ம 5 விரல்கள் தான் பஞ்சபூதம். இதைத்தான் பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லி வச்சாங்க. இதுக்கு இந்த முத்திரைக்கு பேர் என்னன்னு தெரியுங்களா? முகுல முத்திரை. நம்ம உடம்புல நம்ம சக்கரங்கள்ல ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு உடல் ரீதியா யாருக்காவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்தால், யாருக்கெல்லாம் லக்னத்துல 5ஆம் இடத்துல சூரியன் அல்லது செவ்வாய் இருக்கு, ஆட்சியா இருக்கு, உச்சமா இருக்கு. இப்ப மேசத்துல சூரியன் வந்து உச்சம், மேசத்துல செவ்வாய் வந்து ஆட்சி. அப்படி இருந்தா இந்த முகுல முத்திரையை நீங்க உபயோகப்படுத்தி ஒரு 5 நிமிடம் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த எதிரில் இருக்கக்கூடிய நபருக்கு எந்த உறுப்புல பாதிப்போ அந்த உறுப்புல நீங்க கையை வச்சு உங்களுடைய ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு செய்யும் போது அவர்கள் மிக விரைவில் சுகமடைந்து குணமடைந்து வீட்டுக்கு வருவாங்க. இது ரொம்ப பிராக்டிக்கலா பார்த்த முத்திரை. அப்ப இந்த முத்திரைய நீங்களும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். பண்றது அவ்வளவு விசேஷம்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல நம்ம பஞ்சபூதம் இருக்குல்ல, பஞ்சபூதத்தை நம்ம உடம்புல மொத்தம் எத்தனை சக்கரம் இருக்கு? 7 சக்கரம் இருக்கு. 9 சக்கரம் நவ துவாரங்கள் தாமா. சக்கரங்கிறது 7 சக்கரம் தான் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசரம் அப்படின்னு 7 சக்கரம் இருக்கு. இந்த 7 சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றது என்னது? பஞ்சபூதம். பஞ்சபூதங்கிறது நம்ம விரல்ல எங்க இருக்கு? நம்ம 5 விரல்கள் தான் பஞ்சபூதம். இதைத்தான் பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லி வச்சாங்க. இதுக்கு இந்த முத்திரைக்கு பேர் என்னன்னு தெரியுங்களா? முகுல முத்திரை. நம்ம உடம்புல நம்ம சக்கரங்கள்ல ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு உடல் ரீதியா யாருக்காவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்தால், யாருக்கெல்லாம் லக்னத்துல 5ஆம் இடத்துல சூரியன் அல்லது செவ்வாய் இருக்கு, ஆட்சியா இருக்கு, உச்சமா இருக்கு. இப்ப மேசத்துல சூரியன் வந்து உச்சம், மேசத்துல செவ்வாய் வந்து ஆட்சி. அப்படி இருந்தா இந்த முகுல முத்திரையை நீங்க உபயோகப்படுத்தி ஒரு 5 நிமிடம் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த எதிரில் இருக்கக்கூடிய நபருக்கு எந்த உறுப்புல பாதிப்போ அந்த உறுப்புல நீங்க கையை வச்சு உங்களுடைய ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு செய்யும் போது அவர்கள் மிக விரைவில் சுகமடைந்து குணமடைந்து வீட்டுக்கு வருவாங்க. இது ரொம்ப பிராக்டிக்கலா பார்த்த முத்திரை. அப்ப இந்த முத்திரைய நீங்களும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். பண்றது அவ்வளவு விசேஷம்னு சொல்லி சொல்றாங்க.